Agaram அன்பு வணக்கங்கள். சமயபுரத்தில் இருக்கும் Mariamman க்கு தாயாக இருப்பவர்தான் ஆதி மாரியம்மன். இக்கோவிலானது சமயபுரம் Mariamman கோயிலுக்கு வடக்கே 1 கிலோமீட்டர் தொலைவில் கண்ணனூர் எனும் பகுதியில் உள்ளது. இக்கோயில் உருவான வரலாற்றை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அது தமிழகத்தில் இஸ்லாமியர்களின் படையெடுப்புகள் நடந்த காலகட்டம். அப்படி படையெடுத்து வந்த இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் பல கோயில்களை சூறையாடினார்கள். அவ்வேளையில் சமயபுரம் Mariamman கோயிலில் இருந்த உற்சவர் சிலையை படை வீரர்கள் தூக்கி சென்று விடுகின்றனர். அப்படி அவர்கள் அந்த சிலையை எடுத்துச் செல்லும்போது ஒரு ஆறு குறுக்கிடுகிறது. உடனே அந்த வீரர்கள் அந்த அம்மன் சிலையை கரையில் வைத்துவிட்டு கை கால்களை கழுவுகின்றனர். சிறிது நேரத்திற்கு பிறகு அவர்கள் திரும்பி வந்து பார்த்தபோது ஆற்றின் கரையில் அவர்கள் வைத்த சிலை இல்லை. அங்குமிங்கும் தேடி பார்த்தனர். எங்குமே அவர்களுக்கு சிலை கிடைக்கவில்லை. உடனே அந்த வீரர்கள் அங்கிருந்து சென்று விடுகின்றனர். இந்த சம்பவம் நடந்த சிறிது நாட்களுக்கு பிறகு அப்பகுதிக்கு விளையாட சென்ற சிறுவர்கள் அந்த சிலையை கண்டனர். உடனே அவர்கள் அந்த சிலையை பூஜை செய்து விளையாடுகின்றனர். இந்த தகவலானது அங்கிருந்த ஊர் மக்களுக்கு தெரிய வருகிறது. உடனே அங்கிருந்த மக்களெல்லாம் சிலையை எடுத்து கோவிலுக்குள் வைத்து விடலாம் என முடிவெடுக்கின்றனர். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்ணுக்கு அருள் வருகிறது. அந்த அருள் வந்த பெண், நான் மீண்டும் கோயிலுக்கு செல்ல விரும்பவில்லை, என்னை வேறு இடத்தில் வையுங்கள் என்று கூறுகிறாள். உடனே மக்கள் பூ போட்டு பார்த்தனர். அதிலும் அந்த அம்மன் தன்னுடைய சன்னதிக்கு செல்லவில்லை என்றே வருகிறது. உடனே ஒரு யானையை வரவழைத்து அந்த யானை எங்கு சென்று படுத்துக்கொள்கிறதோ அந்த இடத்தில் இந்த சிலையை வைத்து விடலாம் என மக்கள் முடிவெடுக்கின்றனர். உடனே ஒரு யானை வரவழைக்கப்படுகிறது. அந்த வரவழைக்கப்பட்ட யானையை நடக்க விடுகின்றனர். அந்த யானையும் நடந்து சென்று ஓரிடத்தில், அதாவது தற்போது சமயபுரம் Mariamman கோவில் இருக்கும் பகுதிக்கு வடக்கே 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடந்து சென்று அந்த யானை படுத்துக் கொள்கிறது. உடனே மக்கள் அந்த இடத்தில் சிலையை வைத்து பூஜை செய்து அவளை ஆதி மாரியம்மன் என அழைத்து வழிபட்டனர். சமயபுரத்து Mariamman இவளுடைய மகளாக கருதப்படுகிறார். இப்பொழுது கூட திருவிழா காலத்தில் இங்கு Mariamman தன் தாய் ஆதி மாரியம்மனை காண வருவதாக ஐதீகம். இதற்காகவே சமயபுரத்து Mariamman ஐ ஆதி மாரியம்மனை பார்ப்பதற்காக பல்லக்கில் எடுத்து செல்கின்றனர். பொதுவாக அம்மன் சன்னதிகள் அனைத்துமே கிழக்கு நோக்கியே அமைக்கப்படுவது இயல்பு. ஆனால் கண்ணனூரில் உள்ள தாய் ஆதி மாரியம்மன் சிலையானது தெற்கு நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் தம் மகளாகிய சமயபுரத்து Mariamman தெற்கே கோயில் கொண்டுள்ளார். எனவே தன் மகளை பார்த்த நிலையில்தான் தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் தாய் ஆதி மாரியம்மன் தெற்கு நோக்கியபடி அமர்ந்துள்ளார் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல இது சமயபுரத்து Mariamman பிறந்த இடமாக கருதப்படுகிறது.
தற்போது கூட திருவிழா காலத்தில் சமயபுரத்து Mariamman இங்கு வரும்பொழுது மகிழ்ச்சியாக இருப்பது போலவும், திரும்பி தன்னுடைய தாயை பார்த்துவிட்டு பிரிந்து செல்லும்போது சோகமாக இருப்பது போலவும் Mariamman உடைய சிலையானது மாறிவிடுவதாக கிராம மக்கள் கூறுகின்றனர். தாயை பிரிந்து செல்வதால் மகளுக்கு இவ்வாறு முகத்தில் சோகம் இருப்பதாக பக்தர்கள் நம்புகின்றனர். பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு அல்லது சித்திரை மாதம் முதல் ஞாயிறன்று ஆண்டுக்கு ஒரு முறை சமயபுரம் Mariamman கண்ணனூரில் இருக்கும் தன் தாய் ஆதி மாரியம்மனை காண்பதற்காக செல்கிறார். அப்போது ஊர் மக்கள் சமயபுரத்தாளுக்கு சீர் கொடுக்கின்றனர். தாய் வீட்டு சீதனமாக இதை கருதுகின்றனர். அதேபோல இப்போது கூட இந்த ஊரிலிருந்து திருமணமாகி வேறு ஊர்களுக்கு சென்ற பெண்களுக்கு தாய் வீட்டிலிருந்து சீதனமாக துணிமணிகளை எடுத்து கொடுக்கின்றனர். வசதி இல்லாதவர்கள் கூட 50 ரூபாயாவது மணி ஆர்டர் செய்கின்றனர் சீதனமாக. இந்த அம்மனிடம் என்ன வேண்டினாலும் அதை நிறைவேற்றி கொடுக்கிறாள் என பக்தர்கள் நம்புகின்றனர். குறிப்பாக அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தலத்திற்கு வந்து வேண்டிக் கொள்கின்றனர். இந்த கோவிலில் விநாயகர், முருகன், நாகக்கன்னி சன்னதிகள் உள்ளன. நாகக்கன்னி சன்னதி முன்பாக உள்ள வேப்ப மரத்தில் குழந்தையில்லாத பெண்கள் தாங்கள் கட்டி வரும் சேலையின் முந்தானையை கிழித்து மரத்தில் கட்டி ஒரு கல்லை வைத்து விடுகிறார்கள். இதனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது அவர்களுடைய நம்பிக்கையாக உள்ளது. குழந்தை பிறந்ததற்கு பிறகு இங்கு வந்து தொட்டிலை அவிழ்த்துவிட்டு Mariamman உக்கு பூஜையும் செய்கின்றனர். இதுவே கண்ணனூரில் அமைந்திருக்கும் ஆதி மாரியம்மன் கோயில் உருவான வரலாறாகும். மேலும் இது போன்ற கோயில் வரலாறுகள், ஆன்மீக தகவல்கள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.